முதல்ல இது பண்ண ரிக்வெஸ்ட் பண்ண.
ரிக்வஸ்ட் பண்ணுவேன் முதல்ல. சூப்பர் கியூட்டா பாரு. ஹாய் சிஸ்டர், ஜெய் ஸ்ரீராம். சுரேஷ் வணக்கம். முகி ஹாய் முகி. ஏன்க்கா மாமா திட்டுற தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அவரை பார்த்து பார்த்து பாடுறீங்க? அதுதான் மாமா பார்த்து பார்த்து சும்மா பாடக்கூடாதுல்ல, அதனால படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றேன். அதுதான் திரும்பி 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 சொல்றேன். ஏ போடா, ஃபேக் ஐடிக்கு பிறந்தோன்னே வெள்ளகிரி விளக்கெண்ணெய் தொடப்ப கட்டகிரி போடா டேய்.
வெள்ளையங்கிரி வணக்கம் கட்டுகிரி.
ம் அனுஷா ஹாய் அனுஷா. ஓடு வேலு அப்படி பேட் பாய்ஸ். ஹாய் அக்கா, hi hi Selvam, hi Jagan, hello Nagaraj, hello. Like பண்ணுங்க, லைக் போடுங்க, மறக்காம ஐடியை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச இந்த ஐடியில ஜாயின் பட்டன் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi Insta I D Sumi official eighty three ninety three Sachu Nila I D support பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ம்
எப்படி பார்த்தாலும் பதினோரு மணி கரெக்டா.
ஆமாம், எப்படிதான் ஆகுதுன்னே தெரியல ரெடி. டைம் பதினொன்னுல ஸோ சேடியா கடுப்பாக இருக்கு, உடனே போடுது. எப்பா சாரா எல்லா இடத்துலையும் ஒரே பாட்டா? ஹாய் ராஜேஷ், ஹலோ.
வரலையா?
சீனா காணோம், எங்க போனான்னு தெரியல. பிரியா ரெண்டு நிமிஷத்துல வரேன்னு போகுது, எங்க போகுதுன்னு தெரியல. சரி போயிட்டு வாமா. Raju hi. Radhe Radhe sister, thank you thank you brother. என்ன பண்றீங்க நீங்க? என்ன பண்றீங்க? நல்லா இருக்கேன் வினோதா, நீங்க எப்படி இருக்கீங்க? வித்தியாசமான பேருங்க, வினோதமான பேர் தான் சொல்லுவேன். சாப்பிட்டேன் ராஜு, நீங்க? இந்த லைவ் வீடியோ ரெண்டு முறை டச் பண்ணுங்க. ஹாய். போட்டா ஃபேக் ஐடிக்கு பிறந்தவனே, உங்க அம்மா தாண்டா அது. போடா டே டேஷ் போட.
நல்லா இருக்கேன் எஸ்பிஆர். ஹாய். ஆமாங்க. எஸ்.
வேலு இருக்கியா?
ஓகே ஓகேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேலு என்ன பண்ற வேலு, இருக்கியா?
வேலு இருக்கார். அவன் ஒரு ஃபேக் ஐடி வேலு, அவனை பிளாக் அடிச்சு டைம் அவுட் பண்ணி விடு.
பிரியா பிரியா சாப்பிட்டியா?
வ- வந்தாச்சாம் பிரியா.
பிரியா சாப்பிட்டியாம்மா?
டாடிமா వెనకాల వాళ్ళని ఇది చెయ్యి.
లేదమ్మా, లేదు.
ஓம் பிரகாஷ் மதுரை. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
அவங்க மதுரை, நான் பக்கத்து தெரு மதுரை.
சக்திவேல். சின்ன மதுரை அவங்க.
சின்ன மதுரை. அவங்க பெரிய மதுரை, நான் சின்ன மதுரை.
ஹாய் சந்தோஷ். படிக்காத சிவா. உங்க வாய்ஸ் கேட்டு ஆறு நாள் ஆச்சாம்.